ஒரு ஹபீபுடைய அழுகை இன்னொரு ஹபீப் ஹபீப் அல்லாஹ் அந்த இந்த நேசத்திற்கு சொந்தக்காரன் அந்த அல்லாஹ் அனுப்புகிறான் ஜிபிரீல் செல்லுங்கள் முகம்மது அவர் ஏன் அழுகிறார் என்று கேட்டு வாருங்கள் எனக்கு தெரியும் கேட்டு வாருங்கள் அந்த உரையாடலை பதிவு செய்கிறார் சுஹான் அல்லாஹ் அந்த உரையாடலை

ஜிஹாம் எடுக்க அல்லா கூறுகிறான் ஜிபிரை மீண்டும் செல்லுங்கள் தூதரிடத்திலே அவருக்கு சொல்லுங்கள் நான் அந்த அழிக்க மாட்டேன் அழும்போது என்ன சொன்னார்கள் தெரியுமா இந்த இந்த பதிலுக்கு அல்லாஹும் சமூகம் என் சமூகம் இப்ராஹிம் அவரை பின்பற்றாதவரை உன்னிடத்திலே விட்டு விட்டார் என்னால் விட முடியாது யா அல்லா ஈசா அலேஇசலா முன்னிடத்திலே விட்டு விட்டார் யா என்னால் விட முடியாது யா லா என் சமூகத்திலே பிறந்த ஒவ்வொரு மனித